சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டம் இன்றோட ஏழு நாளை கடந்து எட்டாவது நாளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த போராட்டம் யார் கண்ணுக்கும் தெரியலையா, யார் காதுக்கும் கேட்கலையா அப்படின்றது புரியாத புதிராக தான் இருக்குது. ஏன்னா மாநகராட்சிக்கு வர வேண்டிய அலுவலர்கள் தினமும் அந்த அலுவலகத்துக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. மேயரும் அந்த அலுவலகத்துக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. முன்வாசல் வழியாக போராட்டம் நடப்பவர்களை தவிர்க்கிறதுக்காக பின்வாசல் வழியாக வந்து மறைஞ்சி முகமூடி போட்டுக்கொண்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இந்த அதிகாரிகளும் மேயரும் வந்து வந்து போய்கிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த போராட்டமானது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். துப்புரவு தொழிலாளர்கள் நம்மளை வந்து பெரிதும் போற்றப்பட வேண்டிய ஒரு கடைநிலை ஊழியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அரசு இயந்திரம் சரியாக இயங்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு ஒரு பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். சென்னை சீர்மிகு சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்ரோ சிட்டின்னு சொல்லுவாங்க, சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வருஷம் சிங்கார Chennai two point O three point ஓலாம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இவங்க வாய்க்கிழிய எங்களுடைய ஆட்சி சிறப்பாக நடக்குது அப்படின்னு பேசுறதுக்கு அடிப்படை இந்த தூய்மை பணியாளர்கள் தான். ஏன்னா இந்த ஏழு நாளாக ஒரு இரண்டு மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் அங்கே வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ வேலை நிறுத்தம் செய்யலை, அவங்களுடைய பதவி உயர்வோ இல்லை ஊதிய உயர்வு கேட்டோ வேலை நிறுத்தம் அவங்க செய்யலை. அதை எந்த நேரத்துலையும் அவங்க செஞ்சதும் கிடையாது. ஏன்னா கொரோனா காலத்துலேயும் சரி, மழை வெள்ளம் காலங்கள்லையும் சரி, தீபாவளி போன்ற பண்டிகை காலங்கள்லையும் சரி, இல்லை பெரும் தலைவர்கள் நம்ம ஊருக்கு வரும்பொழுதும் சரி, இந்த ஊரை சுத்தமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு பணியை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விடுப்பு இல்லாமல் செய்ய வேண்டிய ஒரு கடினமான ஒரு பணியை செய்யக்கூடிய ஊழியர்கள் அவர்கள். சமீபத்தில் ஹெலிகாப்டரில் மலரெல்லாம் தூவி அவர்களை வந்து போட்டுறோம் பாராட்டுறோன்னு விளம்பரம் பண்ணாங்க. கொரோனா காலத்தில் டாக்டர்களுக்கு இணையாக இவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணாங்க. ஆனால் இவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு இந்த அரசு என்ன செஞ்சுது அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்களை நாங்கள் மேலே கொண்டு வர்றதுக்கு பாடுபடுறோம் இந்த அரசு அப்படின்னு பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு வறுமை கோட்டுக்கு கீழவே இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த தூய்மை பணியாளர்களாக ஒப்பந்த பணியாளர்களாக இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இவர்களுக்கு அடிப்படையாக ரொம்ப குறைந்த ஊதியத்தில் இவங்களை பணி வேலை வாங்கிக்கிட்டு இருந்த இதே அரசாங்கம், இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுகவும் சரி, இப்போ இருக்கிற திமுகவும் சரி, குறைந்த சம்பளத்தில் இவர்கள்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தது. சில முக்கிய சமூக ஆர்வலர்களுடைய மிகப்பெரிய போராட்டங்களால், சட்ட போராட்டங்களால், பல போராட்டங்களை கடந்து இவர்களுக்கான ஒரு மினிமம் வேஜஸை சட்டப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த சட்டப்படி வாங்கி கொடுத்த வேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் சமமாக இருபத்தி மூன்றாயிரம் கைக்கு கிடைக்கிற அளவுக்கு ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஒப்பந்த ஊழியர்களாக இவங்களை தொடர்ந்து பணி செய்ய வச்சுட்டு இருக்காங்க.
நீங்கள் இங்கே ஒப்பந்த பணியாளர்களாகவே ஆயுசுக்கும் இருந்து போயிடணும் அப்படின்றது தான் இந்த அரசோட நிலைப்பாடாக என்னன்றது நம்மளுக்கு புலப்படல. இந்த போராட்ட களத்தில் நேற்று நம்ம போயிட்டு நேரடியாக அவர்களோட சந்தித்து அவங்களோட இருந்து பேசி அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத கேட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அடிப்படை தனியார் மயமாக்கல். என்னங்க திராவிட மாடல் ஆட்சியில் தனியார் மயமாக்கலா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்குமே அந்த ஒரு ஷாக் இருந்தது. ஏன்னா தனியார் முதலாளித்துவத்தை எதிர்த்து, அதானி அம்பானியை எதிர்த்து நாங்கள் வந்து இங்கே போராடுவோம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இணையாக சமூக நீதியை இங்கே வந்து பறைசாற்றுவோம் அப்படின்னு பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியிலே இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி எங்களுக்கும் இருந்தது. இதற்கு பின்னோக்கி நம்ம போனோம் அப்படின்னா கடந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து மண்டலங்களை இதே மாதிரி தனியார்களுக்கு சப்கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா எல்லாமே நிதி அரசாங்கத்திலேருந்து போவோம், ஆனால் இவர்களுக்கு வேலை வாங்குறதோ இந்த சம்பளம் கொடுக்குறதோ இதெல்லாம் ஒரு தனியார் நிறுவனம் செய்யும். இதைத்தான் தொடர்ந்து ஒவ்வொரு துறையிலையும் இந்த அரசு செஞ்சுக்கிட்டு வருது. இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் திமுக ஸ்டாலின் அரசு என்ன செய்கிறாங்கன்னா போக்குவரத்து துறையிலையும் தனியார் மயம், அதுவும் எல்லாமே கிடையாதுங்க, நாங்கள் அவுட் சோர்ஸ் மட்டும் பண்ணுறோம். டிரைவர் கண்டக்டரை தனியார் மூலமாக நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணி அவங்க வந்து மேன் பவர் சப்ளை பண்ணுவாங்க, அவங்களெல்லாம் மெயின்டெனன்ஸ் பார்த்துக்குவோம், நம்ம வந்து ஒரு நிதியை கொடுத்து அவங்களே எல்லாத்தையும் பராமரிப்பெல்லாம் பார்த்துக்க சொல்லுவோம் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு. அதே போல் தான் இங்கேயும் தூய்மை பணியாளர்களை இவ்வளோ வருஷமாக ஒப்பந்த பணியாளர்களாக வச்சு அவருடைய உழைப்பை அவங்களுடைய இளமையை சுரண்டி இப்போது அவர்களுக்கான ஊதிய உயர்வை அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது, பணி நிரந்தரத்தை கேட்டு வழக்கு போட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கும்போது, அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது நீங்கள் இங்கே அரசு கிட்ட ஒப்பந்த பணியாளர்களாக இருந்தால்தானே இந்த வழக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் அவங்க எங்கள் அரசு ஒப்பந்தத்திலே இல்லை, தனியாரில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி அரசு இப்போ நிரந்தர வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அரசு ஒரு நிலைப்பாடை எடுக்கிறதுக்காக வலுக்கட்டாயமாக ஒரே ஒரு நாள் நோட்டீஸில் முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அவங்களுக்கு சொல்கிறாங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு வேலை கிடையாது, ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் ராம்கி நிறுவனத்தில் போயிட்டு வேலை செய்யுங்க, அவங்க தான் உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அவங்க தான் உங்களுக்கு வந்து வேலை கொடுப்பாங்க இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கிரேட்டர் கார்பரேஷன் கையை விரிக்குது. அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் புரியுது, ஐயையோ இவங்க ஏதோ சொல்கிறாங்க, இங்கே மொத்தமாக வேறு மாதிரி மாறுதே அப்படின்னு சொல்லி சொல்லுது. நானும் கேட்டேன், ஏங்க முன்னாடி பத்து மண்டலங்களை தனியார் மயமாக்குனாங்கல்ல, அப்போ போராடாமல் இன்னைக்கு பாருங்க உங்களுக்கு பிரச்சனைன்னும் போது வேற யாரும் வராத அளவுக்கு இப்போ நிலைமை வந்து மோசமாயிருக்கே, ஏன் அப்போ போராடல அப்படின்னு கேட்டோம். சார் நீங்கள் போராடலன்னு கேட்குறீங்க, அன்னைக்கு நாங்கள் போராடும் பொழுது ஸ்டாலின் அப்படின்னு ஒரு மனுஷன் வந்து எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு, நீங்கள் தயவு செஞ்சு போராடாதீங்க, கவலைப்படாதீங்க, அடுத்த ஆட்சி எங்கள் ஆட்சி தான், ஓட்டை மட்டும் எங்களுக்கு போடுங்க, ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் பணி நிரந்தரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. அவரை நாங்கள் நம்பினோம், அவரை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம், அவரை நம்பி நாங்கள் ஆட்சியில் உட்கார வச்சோம். இதே டோனில் தான் இதற்கு முன்னாடி போக்குவரத்து துறை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்பொழுதுதான் எங்கள் மீது அக்கறை இருக்கிறது, போராட்டங்களில் கலந்துக்கிறார், எங்களுக்காக உரிமை குரலை எழுப்புறாரு, ஆளுங்கட்சி ஆனால் அவருக்கு அந்த பொறுப்பு இல்லாமல் போயிடுது, அதனால அவளுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்கட்சியாக உட்கார நாங்கள் அந்த பரிசை கொடுப்போம், எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை அவருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள்லாம் ஒரு சபதம் எடுத்தாங்க. அதே போல் இந்த கடைநிலை ஊழியர்கள், தூய்மை பணியாளர்களும் இன்னைக்கு சொல்கிறாங்க, எங்களை நம்ப வச்சு ஏமாத்துனது இந்த ஸ்டாலின் அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. இன்றைக்கு இருபத்தி மூன்றாயிரம் வாங்கக்கூடிய சம்பளம் வாங்கிக்கிட்டு அதில் பென்ஷன் கிடையாது, இஎஸ்ஐ கிடையாது, பிஎஃப் கிடையாது, எந்த ஒரு பிடிப்பும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு மாதம் மாதம் கைக்கு ஊதியம் வந்துருங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நாங்கள் வேலை செய்யணும். ஒரு நாள் லீவ் போட்டாலும் எல்ஓபி, லாஸ் ஆஃப் பேல நாங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் அப்படியே வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு தான் போவோம். எங்களுக்கு அரை நாள் போதும், எவ்வளவு பெரிய அசம்பாவிதமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பேரிடாக இருந்தாலும் அரை நாள் போதும், நாங்கள் அதை சுத்தம் பண்ணி நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு வரோம், எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் அவங்க வேலையை விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாங்க. நாங்கள் இவ்வளோ பண்ணோம், இவ்வளோ மோசமாக இருந்தது அப்படி இதுன்னு குறை சொல்லலை. நாங்கள் செய்ய தயார், எங்களுக்கான பணி நிரந்தரம் கூட தேவையில்லை, இப்போ இருக்கிறதையாவது விட்டு வைங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புலம்புற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங்களோட வாழ்வாதாரமே இதை நம்பி தான். ஒரு பிடிப்பு கிடையாது, ஒரு சேவிங்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாது. வீட்டு வாடகை கட்டணும், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சாப்பாடு செலவு, எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதில் நாங்கள் இருக்கிற சம்பளத்திலே எங்களால் க கட்டுப்படி ஆகலை. இதுக்கும் கம்மியாக சம்பளத்துக்கு நீங்கள் வேலைக்கு போங்க தனியாக இருக்குன்னு எங்களை மேன் பவர் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட் வேலையை சென்னை கார்பரேஷன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. பதிமூணாயிரம் ரூபா கைக்கு சம்பளம் வரும், நீங்கள் இப்போ வாங்குறத விட பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக கைக்கு சம்பளம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை நாங்கள் நம்பி போய் இன்னமும் எத்தனை வருஷம் நாங்கள் வேலை செஞ்சு எவ்வளவு சம்பள உயர்வு வாங்கி எப்படி நாங்கள் கரை ஏற்றுவோம், எப்படி நாங்கள் வறுமை கோட்டிலேருந்து வெளியே வருவோம் அப்படின்னு கேட்குறாங்க இந்த தூய்மை பணியாளர்கள். இதற்கு அமைச்சர்கிட்ட கேட்டாலும் பதில் இல்லை, முதலமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு ஆள் இல்லை, மேயரை கேட்டால் தூய்மை பணியாளர்களோட சேர்ந்து நின்று டீ வாங்கி கொடுத்து டீ கொடுத்த முதலமைச்சரை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு பெருமை பேசுறீங்க. இவங்களோட நின்று டீ குடிக்கிறதே உங்களுக்கு பெருமையாக இருக்குன்னா இவங்க வாழ்க்கையெல்லாம் நீங்கள் எப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர்த்த போறீங்க? இவர்களை இப்படியே வச்சிருந்தாதான் உங்களுக்கும் லாபம். இப்போ தனியார் துறைக்கு இந்த ஆர்டரை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி அவங்களுக்கு டெண்டர் கொடுத்துருக்கீங்களே, இந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் வெறும் ஐநூறு கோடி போதும் ஒரு வருஷத்துக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு.
இதை கொடுத்து அரசால் மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு தனியார் துறையால் ஒரு தனியார் கம்பெனியால் செய்ய முடியுது அப்படின்னா இது துப்பு கெட்ட அரசு தானே, திறனற்ற அரசு தானே. அரசு துறையில் ஊழியர்கள் இருக்காங்க, மேயர் இருக்காங்க, வார்டு மெம்பர்ஸ் இருக்காங்க, அமைச்சர் இதுக்கு இந்த துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்காங்க, இந்த அமைச்சர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்காங்க. இவ்வளவு பேர்கள் இருந்தும் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளவு பேர்கள் இருந்தும் உங்களால் நிர்வகிக்க முடியல. இதை கட்டுப்படுத்தாம இதை விட குறைஞ்ச செலவில் ஒரு தனியார் கொடுக்குறாங்கன்னா அவன் என்ன பைத்தியக்காரனா? லாபம் இல்லாமல் அவன் செஞ்சுட்டு போகிறதுக்கு அவன் என்ன பைத்தியக்காரனா? இல்லை உங்களுக்கு கமிஷன் இல்லாமல் இந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறதுக்கு நீங்கள் என்ன பைத்தியக்காரங்களா? நீங்களாம் பழம் தின்னு கொட்டை போட்டவங்க தானே. முக்கியமாக இந்த இடத்துல நாங்கள் பேசின வரைக்கும் நான் பேசின வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா சாப்பிட்டீங்களா, சாப்பாட்டுக்கெல்லாம் எப்படி என்ன பண்ணுறீங்க, காலையிலேருந்து இப்படி வெயிலில் மழையில் இப்படி இருக்கீங்களே சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். தமிழக வெற்றி கழக தம்பிங்க வந்தாங்க, தவெக பசங்க வந்தாங்க, விஜய் கட்சி பசங்க வந்தாங்க, எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுடைய குறையை கேட்காம நாங்கள் இங்கேருந்து நவர மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு வேற பொழப்பு இல்லை, வேற எதுவும் தெரியாது, தனியார்கிட்ட போயிட்டு அந்த பத்தாயிரத்துக்கு நாங்கள் கையெழுத்து போட்டுட்டோம்னா கோர்ட்டில் இருக்குல்ல அந்த வழக்கு, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு அந்த வழக்கே போயிடும். ஏன்னா இவங்க அரசு ஒப்பந்ததாரர்கள் கிடையாது, இவங்க தனியாரில் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி எங்களை கை கழுவிடுவாங்க. அப்படியும் நாங்கள் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக வாங்குற சம்பளத்தோட பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக யார் வேலைக்கு செய்வாங்க? இதெல்லாம் அடிப்படை உரிமை, தொழிலாளர் சட்டத்தின் விரோத போக்கு இது. அரசு இயற்றிய சட்டங்களை அரசே மீறக்கூடிய ஒரு செயல். ஒரே ஒரு நாள் நோட்டீஸ் பீரியடில் எந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒப்பந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரே நாள் நோட்டீஸ் பீரியடில் வேலை கிடையாதுன்னு சொல்லி வெளியே அனுப்புறதுக்கு உரிமை கிடையாது. அதே போல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் லீவ் இல்லாமல் வேலை செய்ய க நிர்பந்திக்கக்கூடிய உரிமை கிடையாது. இது எல்லாமே அடிப்படை உரிமைகள். இது எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு. இவர்களுடைய இருப்பிடம் இன்னும் அடுத்த நிலைக்கு மாறலை, இவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறலை, கல்வி தரம் மாறலை. இவங்களை இப்படியே வச்சிருந்தா தான் இந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கு இவங்க சரியாக இருப்பாங்க. மேலே படித்து போயிட்டா இந்த வேலையெல்லாம் யார் செய்யறதுன்ற ஒரு மனப்பான்மையில் அரசு செயல்படுதா அப்படின்றது தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல தவெக அவங்க சிறப்பாக செயல்பட்டாங்க. முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா அங்கே வந்திருந்தார், சிடி நிர்மல்குமார் அங்கே வந்திருந்தார், மற்றும் அந்த பகுதி தவெக தோழர்கள், கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. ஆனால் செய்தி ஊடகங்கள் அதை பிக்கப் பண்ணல. ஏன் பிக்கப் பண்ணலன்னா, ஒரு வேளை விஜய் அண்ணா இதை பற்றி பேசியிருந்தாலோ, ஒரு ட்விட்டு போட்டிருந்தாலோ, இல்லை அங்கே வர்றாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருந்தாலோ எல்லா ஊடகங்களும் அங்கே வந்திருக்கும். இதைத்தான் விஜய் அண்ணா தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா என்னை தாண்டி இங்கே இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், அடித்த அடித்தட்டு நிர்வாகிகள் ஒரு செயல்பாடை செஞ்சாலும் அது நல்லதோ கெட்டதோ என்னதான் வந்து சேரும். அவர்கள் செய்கிற நல்லதும் செய்திகளாகப்படணும் அப்படின்றதான் அவர் எதிர்பார்க்கிறார். அதனால தான் நிறைய இடங்கள் அவர் அவாய்ட் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் ஊடகங்கள் இந்த செய்திகளை பெருசாக ஆக்காமல் இன்னமும் திமுகவுக்கு ஒத்து ஊதுற வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு போகும் அப்படின்னு தெரியாது. இவங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக தான் போய்கிட்டு இருக்கும். அங்கே நானே நேற்று பார்த்தேன், மூன்று பேருந்துகளை அங்கே நிற்க நிற்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ இல்லை ஏதாவது ஒரு நெருக்கடியோ வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்கள அள்ளி போட்டு போகிறதுக்கான வேலைகள் நடக்கும். கண்டிப்பாக அங்கே வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுதந்திர தினம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு அவங்களுடைய போராட்டம் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய நிரந்தரம் பணி இல்லாமல் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய முழக்கமாக இருக்குது. தொடர்ந்து அவர்களுடைய போராட்டத்துக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆதரவு தெரிவிப்பதோடு இந்த போராட்டத்தை வழக்கம் போல லெஃப்ட் ஹேண்டில் முதல்வர் டீல் பண்ணாமல் தயவு செஞ்சு இந்த போராட்ட களத்துக்காவது போய் சேரணும். உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறாங்க. அந்த மக்களையும் ஏமாத்தாதீங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் நாங்கள் வேலை செய்யறோம், போடாத மக்களுக்கும் வேலை செய்கிறோம்னு சொல்கிறீங்கல்ல, முதல்ல ஓட்டு போட்ட மக்களுக்கு வேலை செய்யுங்க. நாங்கள் சொல்கிறதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு சொல்கிறீங்களே, சொன்ன வாக்குறுதிகளை முதல்ல செய்யுங்க. அப்புறம் நீங்கள் சொல்லாததை செய்யலாம், ஓட்டு போடாதவர்களுக்கு வேலை செய்யலாம். ஹாஸ்பிட்டல்லையே இன்னும் முதல்வர் இருக்காரா அப்படின்றதும் தெரியல, இல்லை அவருக்கு இதெல்லாம் காதுக்கு போகுதா அப்படின்றதும் தெரியல. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.